பேசுகிறோம்.
இங்கே நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சரோட ஆளுநருக்கு எதிரான அந்த சட்ட போராட்டங்கள் அப்படிங்கிறது தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. அதையே நீங்கள் கவனிச்சிட்டு இருக்கீங்க, அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆளுநர் தவறு, தமிழ்நாடு அரசுடைய சட்ட நிலை சரி.
ஒவ்வொரு விஷயத்துக்கும் கோர்ட்டுக்கு போக வேண்டிய சூழல் இருந்துக்கிட்டே இருக்கு.
அந்த சூழ்நிலையை ஆளுநர் ஏற்படுத்தியிருக்காருல்ல, வேற என்ன பண்றது?
ம்
தெருவில் வந்து சண்டை போட முடியும்?
ம்
தினமுமா ஆளுநருக்கு கருப்பு கொடி காட்ட முடியும்? அவரவர்களுடைய வேலை இருக்குல்ல, அன்றாட வாழ்க்கை நடக்கணும்ல. இப்ப பாருங்க, பனிரெண்டு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் கிடையாது.
ம்
இதற்கு ஆளுநர் முழுக்க முழுக்க பொறுப்பு. முன்னாடியெல்லாம் இதே சட்டம், காமராஜ் காலத்தில், பக்தவச்சலம் காலத்தில், அண்ணா காலத்தில், கருணாநிதி காலத்தில் இதே சட்டம் தான். அன்னைக்கும் ஒரு ஆளுநர் இருந்தார். வேண்டிய கட்சி வேண்டாத கட்சியுடைய நியமன நியமனமாக ஆளுநர் இருந்தார். காங்கிரஸ் ஆட்சியில் இருந்தது, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் இருந்தது, வி பி சிங் இருந்தார், தேவகவுடா இருந்தார். அவர்களும் ஆளுநரை நியமித்தார்கள். ஆனால் அப்பெல்லாம் இந்த சட்டத்துக்கு இந்த மாதிரி விபரீதமான வியாக்கியானம் தந்தது கிடையாது. இந்த ஆளுநர் தானே இதை செய்கிறாரு.
ம் ம்
அதனுடைய விளைவு என்ன? பனிரெண்டு பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் கிடையாது.
ம் ம்
சென்னை பல்கலைக்கழகம் உட்பட ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஏழுல தொடங்கப்பட்ட சென்னை பல்கலைக்கழகத்துக்கு உட்பட துணைவேந்தர் கிடையாது என்பது வெட்கக்கேடு.
ம்
அதற்கு முழுக்க முழுக்க ஆளுநர் பொறுப்பு. சட்டம் திருத்தினாங்க. ஆளுநர் அதற்கு ஒப்புதல் தர மாட்டேன்னார்.
ம்
அவர் செய்தது தவறு என்று உச்ச நீதிமன்றம் தீர்ப்பளித்து விட்டது. இந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டதாக கருதப்படும்னு தீர்ப்பு தந்துட்டாங்க. அதுக்கு பிறகு அந்த சட்டம் அமலுக்கு வந்த பிறகு இந்த உச்ச நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு தந்திருக்கிறது.
ம்.
அது ஒரு பின்னடைவு தான் அரசுக்கு. ஆனால் உச்ச நீதிமன்றத்துக்கு போவாங்கன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரியாது, எதிர்பார்க்க.
இப்